இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கம்மஞ்சோறு எப்படி செய்ய போகிறோம், அதிலிருந்து எப்படி நம்ம கம்மங்கூழ் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. கம்பு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அது கல் மண் இல்லாமல் நல்லா தண்ணியில் ஆராய்ஞ்சு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டாங்க. நல்ல சுத்தம் பண்ணின கம்பை மெஷினில் கொடுத்து இப்படி நல்லா பொடி பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டாங்க. கம்மஞ்சோறு செய்கிறதுக்காக ஒரு அளவு செம்படத்தில் கம்பு மாவை தேவையான அளவு எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அம்மா டெய்லியும் கம்மஞ்சோறு செய்கிற ஒரு பெரிய பாத்திரத்தில் பாதி அளவு தண்ணி ஊற்றி வச்சு அடுப்பு மேலே வச்சாங்க. சாம்பல் பறக்காமல் இருக்கிறதுக்காக முன்னாடியே தட்டை வச்சு மூடி வச்சாங்க. அதுக்கப்புறமா அடுப்பும் பற்ற வச்சாங்க. இப்போது அடுப்பு நல்லாவே கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சுது. தண்ணி நல்லா கலக்கலன்னு கொதிச்சு வர வரைக்கும் அம்மா அடுப்பை எரிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் தான் நம்ம கம்பு மாவை ஆட் பண்ணணும். இப்போ நாம் தேவையான எடுத்து வச்சிருக்கிற கம்பு மாவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரவை கிளற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அம்மா கிளறி விட்டுட்டே இருந்தாங்க. எடுத்து வச்ச எல்லா கம்பு மாவையும் கொட்டி நல்லா கிளறி விட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் நல்லா சுடுதண்ணி எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த சுடுதண்ணியும் கொஞ்சம் ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா அம்மா மாவு அடி பிடிச்சிடாமல் இருக்க நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா உருண்டை உருண்டையாக இருக்கிற கம்பு மாவு கட்டிகளை துடுப்புலேயே நல்லா அம்மா உடச்சி விட்டுட்டே இருந்தாங்க. இப்படி கம்பு மாவு கட்டிகளை உடச்சி விட்டு கிளறதுனால நமக்கு வந்து பாதி வெந்து வேகாமல் வர மாதிரி சாப்பாடு இருக்காது. எல்லா பக்கமும் நல்லா குழைய வெந்து சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் அம்மா இந்த மாதிரி செய்கிறாங்க.
மீதம் இருக்கிற கம்பு மாவு கட்டிகளையும் நல்லா உடச்சி விட்டு உடச்சி விட்டு அம்மா கிளறி விட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நெருப்பை அம்மா அணைச்சி விட்டுட்டாங்க. இப்போது கம்பு மாவை நல்லா நல்லா கிளறி கொடுத்துட்டே இருந்தாங்க. இப்போ அம்மா கம்பு மாவு நல்லா வெந்துதா இல்லையான்னு பார்த்துட்டு துடுப்பில் இருக்கிறதையோ எடுத்து போட்டுட்டாங்க. இப்போது அடுப்பு மேலேயே இருக்கிற அனல்லே கொஞ்ச நேரம் பொடிய விடணுங்கிறதுக்காக ஒரு தட்டை வச்சு மூடி அப்படியே அடுப்பு மேலேயே கொஞ்ச நேரம் வச்சுருந்தாங்க. அவ்வளவுதாங்க, கம்மஞ்சோறு ரெடி ஆயிடுச்சு. அவங்க அந்த கம்மஞ்சோறை எடுத்துகிட்டு வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தாங்க. அடுத்த நாள் காலையில் ஊற வச்சுருந்த கம்மஞ்சோறை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு பரிமாறிட்டு இருந்தாங்க. முதல்ல அவங்க ஊற வச்ச தண்ணியை முதல்ல எடுத்தாங்க, ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டாங்க. நல்லா ஊறி வெந்திருக்கிற கம்மஞ்சோறை கட்டி கட்டியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் கம்மங்கூழ் கரைக்கிறதுக்காக எடுத்து வச்சாங்க. இப்போ எடுத்து வச்ச கம்மஞ்சோறை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டே இருந்தாங்க. அவ்வளோதாங்க, கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம உடலை சூட்டை குறைக்கிறதுக்கும் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் இந்த கம்மங்கூழ் எவ்வளோ யூஸாக இருக்குன்னு நமக்கே தெரியுங்க. வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இந்த கம்மங்கூழை மிளகாய் இல்லைன்னா மாங்காய் கடிச்சிட்டு சாப்பிட்றது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. நல்லா கரைச்சி முடித்த கம்மங்கூழை ஒரு செம்படத்தில் ஊற்றி அம்மா கம்மங்கூழ் கடைக்கு கொண்டு போக எல்லாத்தையும் எடுத்து வச்சாங்க.